நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனில் நிற்க போகிறேன் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்து ஒரு சில மாதங்கள்லேயே விக்கிரவாண்டியில் வச்சு ஒரு பிரம்மாண்டமான மாநாடை, முதல் மாநாடை நடத்தி முடித்தாங்க. இன்னும் ரெண்டாவது மாநாடை மதுரையில் நடத்த போகிறதா திட்டமிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் வச்சு ரெண்டாவது மாநில மாநாடு அவங்களோடது நடக்க போகுது. இதை எதிர்பார்த்து காத்திருக்கவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாநாட்டில் என்னெல்லாம் சிறப்பம்சங்கள் இருக்குது, என்னெல்லாம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிவிகே கட்சியோடைய ரெண்டாவது மாநில மாநாடு மதுரை டு தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி அப்படின்ற ஒரு இடத்துல தான் நடக்க போகுது. இந்த இடம் மட்டுமே வந்து அறுநூறு டு எழுநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாநாட்டு திடல் அப்படின்றது வந்து பணிகள் பயங்கரமாக மும்முரமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ மாநாட்டு திடல் ரெடி ஆயிட்டு அந்த இடத்துல வந்து மக்கள் ஒரு சுற்றுலா தலமாகவே மாற்றிட்டாங்க. ரெண்டு நாட்களாகவே மக்கள் அந்த மாநாட்டு திடலை சுற்றி பார்க்கறதுக்காக சிறு குழந்தைகளையும் கொண்டு வந்து பார்த்துட்டு மக்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாநாடு அப்படின்றது வந்து மூன்று மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதில் இருக்கிற ஏற்பாடுகள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். அதாவது பெண்களுக்காகவே இங்கே வந்து பிங்க் ரூம், அதாவது பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. பெண்களுக்கான வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெண் வேட்பாளர்களும் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க அப்படின்னதும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்க்கிங் பண்ணுறதுக்காகவே பல ஏக்கர் நிலப்பரப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரூட்டில் வரவங்க எல்லாம் அந்தந்த இடத்துல இருந்து எந்த ரூட் வந்து பார்க்கிங் பண்ணணும், எந்த பார்க்கிங்கில் one one A two three அப்படின்னு வந்து பார்க்கிங் லாட் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல தான் வரணும் அப்படின்றதையும் வந்து ப்ராப்பராக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போலீஸ் தரப்புலையும் வந்து எல்லாருமே வாகனத்தில் வாங்க, ஆனால் இருசக்கர வாகனத்தில் வர்றதை தவிருங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி அவசர உதவிக்காக மருந்து மாத்திரைகள் கொடுக்கறதுக்காக ட்ரோன் எல்லாம் பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்நாக்ஸும் வாட்டர் பாட்டில்ஸும் கொடுக்கறதுக்கு லட்சக்கணக்கான வாட்டர் பாட்டில்ஸ் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் என்னெல்லாம் வந்து ட்ராபேக்ஸாக இருந்துச்சோ அதெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து செதுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விக்கிரவாண்டியில் தண்ணிக்காக மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ இருந்துகிட்டே இருந்தது. அதை மாற்றணும் அப்படின்றதுக்காக மக்கள் இருக்கிற இடத்துக்கு அருகிலேயே வந்து பைப்பெல்லாம் நிறையவே வச்சுருக்காங்க. அதுலேயும் அண்டர் கிரவுண்டில் வந்து பைப்பு போட்டு அவங்க வெளியே இருந்தே வாட்டர் சப்ளை கொடுக்குற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த வாட்டி வந்து தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, மக்கள் வந்து தண்ணிக்காக அலைய வேண்டிய அவசியமும் இருக்காது அப்படின்றதும் சொல்லப்படுது. அதே மாதிரி தலைவர் விஜய் எப்போ வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு மதுரை மக்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு தான் இருக்காங்க. இந்த நாள் எப்போ வரும் அப்படின்றதையும் வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி லாஸ்டில் நடந்த மாநாட்டில் கூட மக்கள் அந்த ரேம்ப் வாக் அப்படின்ற அந்த தலைவர் விஜய் நடக்கிற இடத்துல வந்து தொண்டர்கள் எல்லாம் ஏறி வந்தாங்க அப்படின்றதுக்காகவே இந்த வாட்டி வந்து பத்து அடி உயரத்தில் தான் அந்த ரேம்ப் வாக் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி அதை சுற்றி வந்து இரும்பு கம்பி வேலியும் அமைச்சிருக்காங்க, எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக. அந்த ரேம்ப் வாக் மட்டுமே வந்து முந்நூற்றி அறுபது மீட்டர் நீளத்துக்கு இருக்குது அப்படின்றதையும் சொல்லப்படுது. பல ஏக்கர் நிலப்பரப்பில் இதை வந்து மா மாநாட்டு திடல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது விக்கிரவாண்டியில் நடந்ததை விட மூன்று மடங்கு பெரிய மாநாட்டு திடலாகவும் இது இருக்குது. பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து வருவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு அந்த கட்சியினிடத்துல இருக்குது. அதை தாண்டி மக்கள் வரப்போகிறாங்களா, இல்லை இந்த பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாம் நல்லபடியாக இருந்து இந்த மாநாடு அப்படின்றது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு வந்து அவங்க விரும்பி கட்சிக்காரங்க நல்ல விதமாக இதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டை எத்தனை பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இது எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி இது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படின்ற கருப்பொருளில் தான் இருக்க போகுது. அதேமாதிரி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற தலைப்பில் தான் விஜய் அவர்கள் வந்து பேச போகிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. அவருடைய பேச்சை எதிர்பார்த்து எத்தனை பேர் காத்திருக்கீங்களோ அவங்க எல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.